Hey guys, welcome to MSV channel. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பயம், பதட்டம். இந்த பயம் பதட்டம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதி. இந்த பயம் பதட்டம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குன்னா நீங்க எவ்வளோ பெரிய டேலண்டட் பர்சனா இருந்தாலும் சரி, உங்களால வந்துட்டு வாழ்க்கையில சஸ்டைன் ஆகவே முடியாது, வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. பயம் அப்படின்றது நமக்கு எந்த இடத்துல வரணும்னா, நம்ம வந்துட்டு நம்மளுடைய மனசாட்சிக்கு விரோதம் ஏதாவது செய்யறோம், மனசாட்சிக்கு தெரியும் இது தப்புடா, அதெல்லாம் பண்ணாதடா அப்படின்னு வந்துட்டு மனசாட்சிக்கு நல்லாவே தெரியும். அந்த மனசாட்சி சொல்லி கேட்காம நம்ம ஒரு செயலை செய்யக்கூட நம்ம பயப்படலாம். இல்ல சட்டத்துக்கு விரோதமா நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்யறோம்னா பயப்படலாம், அதுக்குள்ள வந்துட்டு நம்ம போகக்கூடாது. அதை விட்டுட்டு இப்ப இருக்கிற காலகட்டத்திலாம் பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஒரு பயம் பதட்டம், எதுக்குன்னே தெரியாது பயம் வந்துடும், எதுக்குன்னே தெரியாது ஒரு பதட்டம் வந்துடும். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அந்த விஷயம் அப்படின்றது அப்படியே சார்னு வந்துட்டு புஸ்வான மாதிரி வந்துட்டு ஆயிடும். ஸோ இப்படி வாழ்க்கையில வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் நடந்துட்டு இருக்கு, அடிக்கடி பயப்படுறீங்க, அடிக்கடி பதட்டப்படுறீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க. அடிச்சு சொல்றேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்னுடைய பழைய ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அந்த விஷயம் அப்படியே கரெக்டா நடக்கும். நான் வந்துட்டு வேலை விஷயமா சொல்றேன் நான். ஸோ இது போல இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்னா அதே போலவே வந்துட்டு நடக்கும். இது வந்துட்டு ஏதோ நான் மேஜிக் பண்றேன் அப்படின்றதுலாம் கிடையாது, எனக்கு தெரியும். ஸோ அந்த ஃபீல்டுல நம்ம ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரியும் இது நடக்கும் அது நடக்காது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதை நான் சொல்றேன். இப்போ ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கு என்ன ஆகுதுன்னா, இப்போ புது ஆஃபீஸ் மாறிட்டேன் நான். புது ஆஃபீஸ்ல வந்துட்டு நாங்க இருக்கிறேன். இப்போ வந்துட்டு எனக்கு நல்லாவே தெரியும், பல ஆஃபீஸ்ல வந்துட்டு நான் இருந்திருக்கேன், எனக்கு அதுல வந்துட்டு 100% எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது இருக்குது. இப்போ புது ஆஃபீஸ்ல எனக்குள்ள ஒரு தயக்கம் இருக்கு, இந்த இடத்துல நான் இதை சொல்லலாமா வேணாமா, சொன்னா தப்பா எடுத்துப்பாங்களா, இல்ல வந்துட்டு நம்மள ஏதாவது ஒரு 4 பேருக்கு முன்னாடி உனக்கு என்னடா தெரிஞ்ச மாதிரி பேசுற அப்படின்ற மாதிரி கேட்டுருவாங்களா அப்படின்ற ஒரு பயம் அப்படின்றது எனக்குள்ள இருந்துச்சு. நான் அப்படியே அதை யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி இருக்கிறவங்க இல்லை எனக்கு சைட்ல இருக்கிறவங்க இருந்துச்சு நான் நினைச்ச ஆன்சரை சொல்றாங்க. இது எத்தனை பேர்த்துக்கு உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு? ஸ்கூல் படிக்கக்குள்ள நம்மளுடைய வந்துட்டு சார் நம்மளை ஒரு கேள்வி கேட்பாரு, டீச்சர் நம்மளை கேள்வி கேட்பாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எந்திரிச்சு சொல்லலாமா வேணாமா அப்படின்றது நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம், கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டோம். ஏன்னா பதட்டம், பயம், நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்களோ அப்படின்ற வந்துட்டு ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல ஒருத்தன் இருப்பான், அவன் ஏஞ்சி வந்துட்டு சார் இதுதான் சார் ஆன்சர் அப்படிமா, வெரி குட்பா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டி அவனை உட்கார வச்சுருவாங்க. ஸோ வாழ்க்கையில பயம் பதட்டம், பதட்டம் இருக்கவே கூடாது. முதல்ல அதை ஒழிச்சிருங்க. பயம் அப்படின்றது இருக்கலாங்க. பயம்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ஏதாவது சட்டத்துக்கு விரோதமா செய்யறோம், மனசாட்சிக்கு விரோதமா செய்யறோம் அப்படின்னா அந்த பயம் பதட்டம் அப்படின்றது உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா நீங்க ஒரு வேலை விஷயத்துல பயப்படுறது, இதை சொன்னா நம்ம அசிங்கப்படுத்திடுவாங்க அப்படின்றது பயப்படுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு தயவு செஞ்சு வந்துட்டு பயப்படாதீங்க. இது எதுக்காக இந்த இடத்துல என்னுடைய ஆஃபீஸை நான் கொண்டு வரேன் அப்படின்னீங்கன்னா, ஸோ அந்த இடத்துல அந்த பையன் அதுக்கான ஒரு பதிலை அவன் சொல்லிட்டான். எனக்கு பக்கத்துல இருந்தவன் அந்த பதிலை சொல்லிட்டான். பதிலை சொன்னது சொல்லி ஒரே மாசத்துல அந்த பையனுக்கு வந்துட்டு டீம் லீடர் ப்ரொமோஷன் அப்படின்றது கிடைக்குது. ஸோ அதுக்காக எனக்கு அந்த ஒரு டேலண்ட் இல்லையா அப்படின்றது கிடையாது. எனக்கும் அந்த டேலண்ட் இருக்கு. பிரச்சனை என்னன்னா அந்த இடத்துல நான் அதை வெளிப்படுத்தல. வெளிப்படுத்தினாதான் எனக்குள்ள டேலண்ட் இருக்கு இருக்குன்னு நானே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அது வேற யாருக்கும் தெரியாது. ஸோ எனக்குள்ள டேலண்ட் இருக்கிறத நான் நிரூபிக்கணும். அந்த நிரூபிக்கிறதுக்கு ஒரு சில வந்துட்டு ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி ஆகணும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் பார்த்துட்டேன், அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய புக்ஸ் ரெஃபர் எடுக்கிறதுனால எனக்குள்ள ஒரு ஐடியா வந்து ஆஃபீஸில் எந்த கேள்வி கேட்டாலும் சரி, தப்பா இருந்தாலும் ரைட்டா இருந்தாலும் இப்படி உள்ளேன்ற மாதிரி கையை நீட்டி நான் வந்துட்டு அதுக்கான ஆன்சர் சொல்லிடுவேன். ஸோ நிறைய கொஷின் பார்த்தீங்கன்னா ரைட்டாக தான் போயிருக்குது. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா ஸ்டக் ஆகிட்டு இருக்குது. ஆனால் அந்த ஒரு சிலது ஃபெயிலியர் ஆனாலும் அதுக்கு என்ன வந்துட்டு ரொம்ப அவமானம்லாம் படுத்த மாட்டாங்க. ஓ ஓகே, இல்லப்பா அது இல்லப்பா, அதை இப்படி பண்ணா கரெக்டா இருக்குமா அப்படின்ற மாதிரி அதுக்கு அவங்க ஒரு விளக்கம் அப்படின்றத அந்த இடத்துல கொடுப்பாங்க. ஸோ இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நமக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா பயப்படக்கூடாது, அதை நம்ம வெளிப்படுத்தணும். இப்போ நீங்க ஒரு பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நமக்கு நஷ்டம் வந்துருமோ, நமக்கு வந்துட்டு இதனால கஷ்டம் வந்துருமோ, நம்ம கடன்காரன் ஆயிடுவோமோ அப்படின்ற மாதிரிலாம் பயப்படவே கூடாது. நடக்கும் லைஃப்ல கண்டிப்பா வந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் வரும், அதை தாண்டி நம்ம வரணும் அப்படின்றது தான் நம்மளுடைய மைண்ட்ல இருக்கணும். ஸோ பயம் பதட்டம் அப்படின்றது இதுக்கு ஒரு இன்னொரு உதாரணம் அப்படின்றத நான் ஷார்ட் வீடியோல பார்த்தேன். எப்படின்னா வந்துட்டு அவன் ஒரு நல்ல ஒரு பிளேயர், அவன் கேரம் போர்டு பிளேயர் தான் அவன். ஸோ எப்படின்னா சுற்றி வந்துட்டு ஒரு டோர்னமெண்ட்ல மாதிரி நடக்குது. அவன் அந்த எந்த மாதிரி பிளேயர்னா அவன் கிட்டத்தட்ட அவன் பேர்ல ஒரு 1 கோடி ரூபா கட்டினாலும் நம்பி கட்டலாம். இந்த காயினை வந்துட்டு கண்ணு மூட்டை அடிப்பான்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க 1 கோடி ரூபா கட்டினீங்கன்னா அசால்ட்டா நீங்க கட்டலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு டேலண்டான ஒரு பையன். ஸோ அந்த வீடியோவில் காட்டுறாங்க அந்த மாதிரி. ஸோ இப்போ இந்த டேலண்டான பையனை வந்துட்டு டைவர்ட் பண்றதுக்காக ஒரு சிலர் ரொம்ப வந்துட்டு சத்தம் போடுறானுங்க, கத்துறானுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. இவன் பெருசா டைவர்ட் ஆகல. அப்புறமேட்டுக்கு என்ன பண்றாங்கன்னா, ஸோ இங்க பெட் மேட்ச் தான் போயிட்டு இருக்குது கேரம் போர்டில். இந்த ஆப்போனண்ட்ல இருக்கிற பையன் என்ன சொல்றான்னா, உனக்கு பணம் எப்போ வேணா நீ சம்பாரிச்சுக்கலாம், நீ வந்துட்டு இதுல ஜெயிச்ச இந்த காயினை போட்டினா நான் உன்னை குத்தி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்து டேபிள் மேல வச்சிடறான். அதாவது அந்த ஆப்போசிட்ல நேருக்கு நேரா இருக்க, இப்போ எனக்கு நேரம் நீங்க இருக்கீங்க பார்த்தீங்களா, என் டேபிள் கிட்ட நீங்க வச்சுட்டோம்னா உங்களுக்கு கத்தி தெரியும், இல்லை உங்க டேபிள் கிட்ட நீங்க வச்சுட்டீங்கன்னா எனக்கு கத்தி தெரியும்.
ஸோ அந்த மாதிரி வந்துட்டு வச்சிடறான். இப்போ இதை பார்த்த உடனே அவனுக்குள்ள வந்துட்டு ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா அவனுடைய வந்துட்டு எய்ம் எப்படி இருக்குன்னா, நான் எப்படியும் இந்த காயினை போட்டுருவேன் அப்படின்ற ஒரு எய்ம் இருக்குது. ஆனா பிரச்சனை என்னன்னா, இவனுக்குள்ள இன்னொரு விஷயம் ஓட ஆரம்பிக்குது. அதாவது வந்துட்டு உள்ள இருக்கிற விஷயம் என்ன கேக்குதுன்னா, ஒருவேளை இதுல குத்துனா என்ன ஆகும், நம்மளோட உயிருக்கு ஆபத்தாயிடாது, இன்னைக்கு இல்லைனாலும் நம்ம வேற என்னைக்கு வேணா வந்து ஜெயிச்சுட்டு போயிடலாம். ஸோ நம்ம வந்துட்டு இந்த ஒரு காயின் கேரம் போர்டுக்காக நம்மளுடைய வாழ்க்கையை இழக்கிறதா, நம்மளை குத்தி போட்டுருவாங்க, இவன் வேற நம்மளை வந்துட்டு இவனை தோக்கடிச்சிட்டோம்னா எப்ப வேணா இவன் நம்மள்ட்ட வந்து பிரச்சனை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவனோட மைண்ட்ல வந்துட்டு நிறைய தாட்ஸ் அப்படின்றது ஓடுது. இதுதான் வந்துட்டு தேவையில்லாத ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஓவர் திங்கிங் ஓடுறதுனால இவன் வந்துட்டு அந்த காயினை கரெக்டாக எய்ம் பண்றான். எய்மிங் எல்லாமே கரெக்டு, காயினும் நேராக வந்துட்டு அந்த ஒரு ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா அந்த நேராக அந்த இதுக்கு நேராக போகுது, அந்த காயினுக்கு நேராக போகுது. இப்போ அந்த காயினை டச் பண்றதுக்கு முன்னாடி போயிட்டு அப்படி போய் நிக்குது. இப்போ இவன் இந்த பயம் பதட்டம் அப்படின்றதுனால இந்த ஓவர் திங்கிங் இதெல்லாம் சேர்ந்ததுனால அவன் வந்துட்டு ஃபோர்ஸ் அப்படின்றது கொடுக்காம விட்டுட்டான். ஸோ இதுதான் நம்மளுடைய லைஃப்ல நடக்கும். நீங்க ஒரு விஷயத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு வேணா யோசிக்கலாம். ஆனா ஒரு விஷயத்துக்குள்ள இறங்கிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. ஏன்னா அதுக்குள்ள நம்ம இன்வால்வ் ஆயிட்டோம் பிசிக்கலா, அப்ப உள்ள என்ன நடந்தாலும் அதுக்கு நம்ம தான் பொறுப்பு அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. நல்லா இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க, வாழ்க்கையில இங்க கஷ்டப்படாம எதுவுமே நடக்காது. இங்க எவ்வளவு பேர் வந்துட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, இப்ப பரோட்டா சூரியெல்லாம் எடுத்துக்கோங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்திருக்காரு, பெயிண்ட் அடிச்சிருக்கிறாரு. சிவகார்த்திகேயன் எடுத்துக்கோங்க, அவரு சாப்பாட்டுக்கு அவர் கஷ்டப்படல, அவர் போலீஸ் ஃபேமிலி தான். பட் இருந்தாலும் விஜய் டிவியில் அவர் எப்படி இருந்தார் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த விஜய் டிவியில் எவ்வளோ வந்துட்டு இவரை அசிங்கப்படுத்திருக்கிறாங்க, கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க, இவரெல்லாம் போய் சண்டை போட்டிருக்காரு. இன்னைக்கு தளபதி சொல்றாரு, எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு, நீ இவனை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா இங்க வந்துட்டு இதை சொல்லிட்டு போறாரு, இந்த சினிமாவை நீ பாத்துக்கப்பா எனக்கு வேலை அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்டு கொடுத்துட்டு போறாரு. அப்ப எந்த அளவுக்கு வளர்ச்சி அப்படின்றது. ஸோ நம்ம ஒரு அசிங்கம், இவர் வந்துட்டு அன்னைக்கு விஜய் டிவில நம்மளை திட்டாங்கடா, நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்கடா, இல்ல அந்த நிறைய லேடிஸ்லாம் வந்து சண்டைக்கு வந்துருவாங்க, இந்த மாதிரி சண்டைக்கு வந்துட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவர் மூவ் ஆன் ஆயிட்டு இருந்தாருன்னா அவருக்கு இன்னைக்கு இந்த இடம் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு அவர் கூட போட்டோ எடுக்கிறதுக்கு கியூல நிக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு தெருவில் நடந்து போனாலும் ஒருத்தர் கூட பார்த்துருக்க மாட்டாங்க, பார்த்தாலும் வந்துட்டு ஏய் சிவகார்த்திகேயன்டா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருப்பாங்க. இப்ப எஸ்கே அப்படின்ற ஒரு பிராண்ட் அப்படின்றது இருக்குது. இது எல்லாமே எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, கஷ்டப்பட்டதுனால மட்டும்தான், அவமானப்பட்டதுனால மட்டும்தான். இன்னைக்கு அவமானப்படுறீங்க அப்படின்னா, ஸோ இந்த அவமானம் அப்படின்றது வந்துட்டு உங்களை அப்படியே மட்டம் தட்டி வந்துட்டு அமைக்கிடாது. இந்த அவமானம் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பூஸ்டப் தான் கொடுக்கும். இன்னைக்கு நம்ம பண்ண தப்ப நாளைக்கு பண்ணக்கூடாது அப்படின்றது. அதுக்காக வந்துட்டு இந்த வேலைக்கே நம்ம போகக்கூடாது, போனாதானே இந்த தப்பு நடக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடாது. ஸோ இது போன்ற விஷயங்களை தாண்டி வந்தால் மட்டும்தான் நம்மளால வாழ்க்கையில முன்னேற முடியும்.
பயம், பதட்டம், ஓவர் திங்கிங் இது மூணையும் அப்படி வந்துட்டு ஒரு 3 அடிக்கு குழியை தோண்டி, இல்லை 6 அடிக்கு கூட குழியை தோண்டி புதைச்சி சிமெண்ட் வந்துட்டு ஊத்திடுங்க. சிமெண்ட் பால் ஊற்றி தார் ஊற்றி மூடிடுங்க. அந்த பக்கமே வந்துட்டு போகாதீங்க. பயம் பதட்டம் வந்துச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இங்க இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல பதட்டம் வருதுன்னா எப்படி நீங்க வந்துட்டு ஆன்டி கிளாக் வைஸ்ல, அதாவது clockwise anti clockwise, so இப்படி வந்துட்டு இப்படியும், ஸோ அதுக்கப்புறம் இப்படியும் நீங்கள் வந்துட்டு பண்ணீங்க அப்படின்னா இந்த பதட்டம் குறையும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ பயத்தை போக்குறதுக்கு தவறான வழி, அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. நீங்கள் நல்ல வழியில போறீங்க சொன்னால் நம்மளை திட்டிடுவாங்க, கேள்வி கேட்டுருவாங்கன்னா அதை பற்றிலாம் பயப்படவே பயப்படாமல் நேராக போய் ஒரு கேள்வி கேட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கு, என்னாச்சு, என்னப்பா பண்ணிடுவாங்க, நம்ம என்ன போய் சண்டைக்கு போகிறோமா, இல்லை ஏதாவது வம்பு வளர்க்க போகிறோமா? கிடையாது. அதனால பயம், பதட்டம், ஓவர் திங்கிங் இதை மூணையும் இன்னையோட வந்துட்டு கைவிட்டுருங்க. இங்க யாரும் நம்மளை தூக்கி தொங்க விட்டுற போறது கிடையாது. நம்ம தப்பு பண்ணல, நம்ம யாருடைய வந்துட்டு இவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கான வேலைகளை நம்ம செய்யல. நம்ம நமக்கான வேலையை செய்யறோம். அதனால வந்துட்டு நமக்கு கெடுதல் அப்படின்றது நடக்காது. இந்த பிரபஞ்சம் ஒருத்தருக்கு நீங்க கெடுதல் நினைச்சீங்கன்னா அதை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க ஒருத்தருக்கு கெடுதல் நினைக்காம உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க கேட்கிற விஷயத்த கொடுக்கும். நீங்க ஒருத்தருக்கு நல்லது செஞ்சுட்டு நீங்க உங்க வேலையை பாக்குறீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்துட்டு கொடுக்கும். ஸோ இந்த பிரபஞ்சம் அதுதான். சரி, ஓகே நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.